வணக்கம் நண்பர்களே. தையீட்டி விகாரை விவகாரம் நாளுக்கு நாள் வேறு வேறு மாதிரி வடிவங்களில் எடுத்துக்கொண்டிருக்குது. எது உண்மை எது பொய் என்று தெரியவில்லை. ஆரம்பத்தில் சொல்லப்பட்டது என்னென்றால், அந்த தையீட்டி விகாரை கண்டு சொல்லி ஒரு காணி, ஒரு நிலம், அந்த காணிக்கு அந்த தையீட்டி விகாரைக்கு இருக்கிறது என்றும், அந்த நிலம் வந்து இப்போ தற்போது விகாரை கட்டப்பட்டிருக்கிற இடத்திலிருந்து 2 மைலுக்கு அங்கால இருக்குது என்று சொல்லி சொல்லப்பட்டது. இதை அங்கே நைனாதீவில் இருக்கிற புத்த பிக்குவான தேரர் திஸ்ஸ நாயக்க தேரரும் உறுதிப்படுத்தியிருந்தார். உண்மைதான், அந்த காணி வந்து மக்களுடைய காணியில் தான் கட்டியிருக்கணும். ஆனபடியால் கோயிலுக்குரிய காணி வேறு இடத்துல இருக்குது. அந்த காணியை நாங்கள் மக்களுக்கு வழங்குறதுக்கு நான் ஓம் தான், இது செய்தது தவறு, மக்களுடைய காணியில் தான் கோயில் கட்டியிருக்கணும் என்று சொல்லி அவரும் ஒப்புக்கொண்டிருந்தவர். அதை எல்லாரும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இது இப்படி இருக்குது. ஜனாதிபதி வந்து 31ஆம் தேதி ஜனவரி மாதம் ஒரு அபிவிருத்தி குழு கூட்டத்தை யாழ்ப்பாணத்தில் நடத்தினவர். அந்த இடத்துலையும் இதை பற்றி பேசப்பட்டது. அந்த இடத்துல தான் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அந்த மக்களுக்காக தன்னுடைய கருத்தை சொல்கிறார். அந்த காணி மக்களுடைய காணி, மக்களுக்கு எதிராக அதில் கோயில் கட்டப்பட்டது. 2010, 18, 19, 20 அந்த கொரோனா காலத்தில் ஆட்கள் வெளியில் வர முடியாத காலத்தில் கட்டப்பட்டது. அந்த நேரத்தில் இராணுவத்தினருடைய பிரசன்னம் கடுமையாக இருந்தபடியாலும் அப்போது இருந்த அரசாங்கத்தோடு நாங்கள் எதிர்க்க முடியாததாலும் வெளியில் நின்று தான் போராட்டத்தை செய்யக்கூடியதாக இருந்தது. அந்த காணி மக்களுடைய காணி என்றதை உறுதிப்படுத்துகிறேன் என்று சொல்லி அவர் தெரியப்படுத்தியிருந்ததும் நடந்தது. இதே கருத்தை தான் அன்று 31ஆம் தேதி அபிவிருத்தி குழு கூட்டம் நடக்கும் பொழுது ஜனாதிபதியின் முன்னிலையில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் எடுத்து வச்சவர். எடுத்து வைக்கும் பொழுது கூறிக்கொண்டதுதான் நாகலிங்கம் தேவநாயகன் ஆளுநர் சொன்னவர், அது நாங்களெல்லாம் பேசிட்டோம், அந்த மக்களோட கலந்து எல்லாம் பேசியிருக்கிறோம், அந்த கோவில் இருக்கிற இடத்தை அப்படி இருக்கட்டுக்கு, அதுக்கு பதிலாக நாங்கள் கோவிலுக்கண்டு சொல்லி அந்த விகாரைக்கண்டு சொல்லி இன்னும் ஒரு காணி இருக்குது, அந்த காணியும் கொடுத்து வேறு காணியும் கொடுப்போம் என்று சொல்லி சொன்னவர். அது அந்த இடத்துல அதை வழிமொழிந்து அர்ஜுனா_இராமநாதன் எம்பியும் அதை ஒத்துக்கொண்டு சொன்னவர். அப்போ என்னென்று சொன்னால், அந்த கோயில் இருக்கிற இடத்தை கோயிலை உடைக்க வேண்டாம், இல்லை கோவிலை திருப்பி நாங்கள் தராமலுக்கு அதை அப்படியே விடுவோம், கோயிலை வச்சுக்கொள்வோம், கோயிலுக்கு பதிலாக நாங்கள் வேறு காணியை மக்களுக்கு கொடுப்போம் என்று சொல்லி கொண்டு இருந்தார். இதே மக்கள் ஒரு தரம் ஒத்துக்கொள்ள இல்லை, சமூகத்திலே ஒரு தரம் ஒத்துக்கொள்ள இல்லை. ஆனால் இப்படி ஒரு கருத்து ஒன்று நிலவினது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இன்றைக்கு என்னடா ஆண்டால் இன்றைக்கு வேறு மாதிரி ஒரு கருத்து ஒன்று வருது. என்னென்று சொன்னால், இந்த காணி வந்து இந்த விகாரை இருக்கிற காணி பொதுமக்களுடைய காணி என்றது ஓரளவுக்கு 99% 5% ஒத்துக்கொள்ளப்பட்டிருக்கிறது அல்லது 100% அது வேறு ஆக்களோட காணி தான். அதில் பிரச்சனை என்னென்றால் அதில் கோவிலை ஒன்று கட்டியாச்சு, ஒரு விகாரையை கட்டியாச்சு, விகாரையை உடைச்சால் புத்த மதத்துக்கு எதிரானதாக என்று சொல்லி அதெல்லாம் அப்படி வரப்போகிறது இல்லை, அப்படி வரும் என்று சொல்லி ஒரு ஃபார்மாலிட்டி என்று சொல்கிறது. ஐயோ கோயிலை உடைச்சா கோயிலோட பெரிய பிரச்சனையாக போயிடும். ஒரு பிரச்சனையும் வராது. ஒரு அரசாங்கம் ஒரு கெசட்டில் வெளியிட்டு வர்த்தமானியில் வெளியிட்டு அந்த காணியும் மக்களுக்குரிய காணி, அந்த மக்களுக்குரிய காணியில் இதற்கு முதல் இருந்த அரசாங்கம் தவறுதலாக செய்து போட்டது, ஆனபடியாக அந்த கோயிலை அப்புறப்படுத்துகிறோம், இந்த கோயிலில் இதில் அந்த இடத்துல இருக்காதுன்னு சொல்லிவிட்டால் அது அப்படியே சரியாக போயிடும். அதை சொல்லாமலுக்கு என்ன அந்த மனதுக்குள்ளே இருக்கிறத அவ சொல்லி என்று சொன்னோம், ஐயையோ இது கோவிலை உடைச்சதா பெரிய குற்றமாக போயிடும், அது வந்து நாட்டில் இனக்கலவரத்தை கொண்டு வந்துடும் என்று சொல்லி இப்படித்தான் சொல்கிறது. சொல்லி இனக்கலவரத்தை உண்டாக்குறதுக்கான வேலையைத்தான் செய்து கொண்டிருக்கிற இந்த அரசியல்வாதிகளும் இந்த அரசாங்கங்களும் அப்படித்தான், மக்களும் அப்படித்தான். மக்களும் அப்படி, அரசியல்வாதிகள், அதிகாரிகள் இவர்கள் மும்முரமாக நிற்பார்கள். சிவலிங்கம் தேவநாயகன் அவர் வந்து அவர் என்ன சென்றார், அவர் அதிகாரியாக முதலாவது என்ன செய்யணும், அந்த அவர் வேலை செய்கிற இடத்து மக்களுக்காக கொஞ்சம் மக்களுடைய நலனை பார்க்கணும், மக்களுடைய நலனை பார்க்கணும், உண்மையை பார்க்கணும். அந்த மக்களுடைய நலனுக்கு பிறகுதான் அவர் அடுத்தது அரசாங்கத்துக்கு வேணும்னு சொன்னால் ஆலோசனைகளை சொல்லலாம். அது மக்களுடைய நிலம், மக்களுடைய ஆணி, ஒரு முருகல் நிலையில் வரும். இப்படியெல்லாம் செய்யக்கூடாது அரசாங்கம். நீங்கள் அவர்களுக்குரியதை அவர்களுடைய நியாயத்தை முதல் கையில் எடுத்துக்கொண்டு தான் அடுத்த வேலையை பார்க்கணும்னு சொல்லி கொடுக்கணும். அப்படி இல்லாமலுக்கு இந்த முதல் ஆரம்பத்தில் சொல்லி கொண்டது இந்த தேவநாயன் வாரர் இந்த கட்டி எழுப்ப போகிறார் சொல்லி இப்போ பார்த்தால் ரெண்டே அடிபட்டு போச்சு அவர்கிட்ட பேர். அவர் பெரிய பயங்கரமான ஒரு எசமானுக்காக, சிங்கள எசமானர்களுக்காக வாழ்வார் போல தான் இருக்குது. கடைசி காலத்தில் பாருங்க, அவைகள் பென்ஷனானாக போய் பென்ஷன் வந்துட்டு தண்டாலே அவைகளுக்கு வயசு போயிட்டுது, ரிட்டையர் ஆகிட்டு. அதுக்கு பிறகு ஒரு 2-3 வருடங்கள் இருக்கிற இடையில் இந்த சமூகத்தினுடைய ஒரு குழப்படியையும் ஒரு பிறழ்வையும் ஏற்படுத்தி போட்டு போகிறதுக்கு தான் பார்க்குறவே இப்படியான அதிகாரிகள். என்னென்னா இயலாமல் இப்போ ஒரு இளம் வயசில் ஒரு 40-50 வயதில் இருக்கிறவர் ரெண்டா அவர் நினைப்பார், எனக்கு தொடர்ந்து வேலை இருக்குது, இவன் 65-70 வயதாகுதுன்னு இவன் நினைக்கிறேன் என்றால் நான் அரசாங்கத்துக்கு எஜமானுக்கு ஆதரவாக கதைக்க இல்லை என்று சொன்னால் அடுத்த கடிதம் சில வரக்கூடும். தேவநாயகனை எடுத்து போட்டு இன்னொரு ஆனைமுகனை போடுன்னு சொல்லி வந்துடும், அரசாங்கத்திலேருந்து வந்துடும். ஆனபடியால் ஆனைமுகனை விராம பண்ணி தேவநாயகன் இருக்கணும் என்று சொன்னால் எஜமானர்களுக்கு ஆதரவாக கதைச்சாகணும் என்று நினைக்கிறது. இது வரலாற்றிலே அவர் கருப்பழுதுகளை எழுத்தாக அவர்களுடைய வரலாற்றிலே கருப்பெழுத்தாக அவர்களுடைய நடவடிக்கைகள் பொறிக்கப்படும் என்றதை அவர்கள் இன்னும் சிந்திக்கிறதே இல்லை. பௌத்த மகா சம்மேளனம் என்று சொல்லி ஒன்று வந்து சொல்லியிருக்குது. அதிலே அந்த காணிக்கு கிட்ட ஒரு தரம் போகக்கூடாது. அபிவிருத்தி குழு கூட்டத்தில் அந்த காணியை பற்றி கதைச்சி எல்லாமே ஆறுக்கட்டு கதைச்ச நீங்கள் அதெல்லாம் கதைக்க முடியாது. அந்த காணியில் 7 ஏக்கரில் கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்குரிய காணி அது புத்த சாசன புத்த சம்மேளனத்துடைய காணி, அது பொதுமக்களுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை. அதை சுற்றி என்ன 7 ஏக்கர் இருக்குது, அந்த காணிலையும் தொடக்கூடாது. அதை திருப்பி எல்லாம் வேலியெல்லாம் போட்டு அதில் வந்து தாங்கள் சுற்ற உள்ள அந்த 7 ஏக்கர் காணிகளையும் தியான மண்டபம் கட்டணுமாம், அன்னதான மண்டபம் கட்டணுமாம், புத்த மிதுராண்டோட்ட கட்டணுமாம், மற்றது ஓய்வு மண்டபம், பூங்கா இதுகளெல்லாம் அமைச்சு அதில் பிரித்தோதுறதுக்கான ஸ்பீக்கர் எல்லாம் போட்டு எல்லாம் செய்யணும். ஆனபடியால் இன்னும் 7 ஏக்கரும் எடுக்கிறதுக்கும் தயாராக தான் இருக்கேன். 7 இன்னும் ஒரு 21 ஏக்கர் சுற்றி எடுக்கிறதுக்கு தயாராக இருக்கிற மாதிரி தான் இன்றைக்கு இந்த புத்த மகா சம்மேளனம் அறிவிச்சிருக்குது. இது எங்கே போய் முடியுமென்று தெரியல. இதில் ஒரு அரசாங்கம் இருக்கோ, இங்கே வந்து புத்த விக்குகள் தான் அவை சொல்கிறது தான் செல்லும். அவை தான் கொஞ்ச காலம் இந்த அரசாங்கம் வந்த உடனே ஜனாதிபதி ஆட்சியை பொறுப்பேற்ற போது அந்த புத்த பிக்குகள் எழும்பி நிற்க சொல்லி செய்துட்டார். பாருங்கோ, இல்லை மாற்றத்தில் வந்துட்டு ஒன்றுமே மாறையில், ஒன்றும் மாறையில், எல்லாம் அப்படி அப்படியே இருக்குது, எல்லாம் படம் காட்டினது போல இருக்குது. இருந்தும் எனக்கு அனுரகுமார திசாநாயக்காவினுடைய அரசில் ஒரு நம்பிக்கை இருக்குது. என்ன செய்கிறார்கள் என்று பார்ப்போம் என்று யோசிக்கிறது. இன்றைக்கு இந்த தையிட்டியில் இப்படி இப்படி செய்தோம்னு சொன்னால் மக்களின் நன்மதிப்பு கெட்டே போயிடும். அதோட இருக்கிற ஆக்களும் பாருங்க, எம்பி மேரெல்லாம் அதுக்கு பின்னாலே எல்லாம் அந்த இது வாங்குற ஆக்கள், அந்த எஜமானர்களுக்காக கூவுற ஆக்களாக தான் இருக்கணும். மற்றது இன்னும் ஒன்று சொல்லப்படுது, பலாலியினுடைய விமான நிலையத்தை விஸ்தரிக்கிறதுக்கு தோடு பாதைக்கு இன்னும் கணக்கு நிறங்கள் தேவைப்படுது. அதுகளும் அங்கே சுற்றி இருக்கிற நிலங்கள் அந்த செம்மண் பூமியெல்லாம் எடுக்க போயிடும் என்று சொல்லப்படுது. என்ன தெரியல. அபிவிருத்தி என்று என்னால் அபிவிருத்தி முக்கியம்தான், அபிவிருத்தி முக்கியம்தான். அபிவிருத்தி கண்டு சொன்னால் சரி என்று சொல்லி போட்டு ஓரளவுக்கு காணிக்காரர் விடமாட்டேன், தங்களுடைய காணி தங்களுடைய உயிர் மாதிரி அதை மதிப்பார்கள். ஆனால் வெளியில் நிற்கிற நாங்கள் என்ன செய்யலாம்டா, அபிவிருத்தியை முக்கியமாக ஏற்றுக்கொள்ள வேணும். இரண்டா ஒரு நாடு வளர்றதுக்கு அபிவிருத்தி முக்கியம் என்று சொல்லி அதுக்காக என்றாலும் மனதை திடப்படுத்தி கொண்டு ஒரு நியாயத்தை சொல்லலாம், அதை அபிவிருத்திக்கு செய்யணும். இந்த புத்த இதெல்லாம் தேவையில்லாத வேலை. இது அந்த மக்களுக்கு ஒரு நல்லெண்ணத்தையோ அல்லது ஒரு ஒரு இந்த அரசாங்கத்திலே ஒரு ஒரு நம்பிக்கையோ ஏற்படுத்தாது என்ற மாதிரி தான் இருக்குது. இதை புரியாமலுக்கு இருக்கா, அந்த அரசாங்கத்தை புரியாமல் இருக்கா. ஆனால் இந்த அரசாங்கங்கள் இவர்கள் இதே பாய்ப்பாட்டை பாடமாக்கி வந்தது தான் இந்த நாட்டில். இந்த தமிழர்களுக்கு எதிராக செயற்படணும், தமிழர்களை ரெண்டாம் மூன்றாம் நிலையில் வச்சிருக்கணும், சிங்களவர்கள் சொல்கிறதான் செய்யணும். இவர்களுக்கு எதிராக அவர்களுடைய அவர்கள் அந்த அந்த புத்த விகாரை ஒரு புத்த விகாரை கண்டு உரிய இடத்துல கட்டியிருந்தால் கூடி பரவாயில்லை, அதில் அது பக்கத்தில் உள்ள ஒரு அரை ஏக்கர் கால் ஏக்கரை கேட்டு வாங்கினா கூடி பரவாயில்லை. முற்று முழுதாக நட்டு நடுவில் கொண்டு வந்து ஒரு தட்டை காணிக்கை கட்டி போட்டு இப்போ இப்படி புத்த மகாசங்கம்னு சொல்லி ஒரு சம்மேளனம் வந்து நிற்கிது. எங்கே போய் முடியுமோ தெரியல. எம்பி மேரண்டாலும் போய் எங்களுக்கு ஆதரவை கதைப்பினோம்னு சொன்னால் அவைகள் போய் தங்களுடைய நிலையை நிறுத்துறதுக்கு போய் நின்று ஆக்களோட ஒரு பட்டங்கள்னு சொல்லி கூப்பிட்டு கொண்டு அது ஐயோ அது தாங்க முடியலை பார்க்க, அப்படியெல்லாம் இருக்குது. சரி நண்பர்களே, இன்றைக்கு இந்த செய்தியை, இந்த சிறிய செய்தியை இப்படியே முடிச்சுக்கொண்டு இன்னும் ஒரு செய்தியில் சந்திப்போம்.
இனி இந்த அடுத்த செய்தியில் சந்திக்கும் வரை மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியானதை சிந்திப்போம், மகிழ்ச்சியானதையே அடுத்த அடி எடுத்து வைப்போம். என்னுடைய யூடியூப் சேனலை, இந்த Kooththadiveddai YouTube சேனலை புதுசாக வந்து பார்க்குற மக்கள் நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் அழுத்தி விடுங்கோ. இன்னொரு செய்தியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.